புதுச்சேரியில் மகளை பாலியல் வன்கொடுமை செய்த தந்தைக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. puducherry தவளக்குப்பம் அருகே கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் வகுப்பு படிக்கும் தனது மகளுக்கு 41 வயதுடைய தந்தை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சண்முக சத்யா போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்தனர். puducherry போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நீதிபதி சுமதி முன்னிலையில் இவ்வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜராகி வாதாடினார். இறுதிக்கட்ட விசாரணை முடிவடைந்து இன்று வழக்கில் நீதிபதி தீர்ப்பளித்தார். தனது மகளை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காக தந்தைக்கு சாகும் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 10,000 அபராதம் விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டார். புதுச்சேரியில் 5 வயது சிறுமியை கடத்தி சென்ற பாலியல் தொல்லை கொடுத்த மீனவருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் 5 வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் அதே பகுதியை சார்ந்த மீனவர் முனியப்பன் வயது 58 என்பவரை கிருமாம்பாக்கம் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று இறுதி விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட முனியப்பனுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 26,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூபாய் 2 லட்சம் நிவாரணம் வழங்க puducherry அரசிற்கு பரிந்துரைத்தார். இந்த வழக்கில் அரசு சார்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். பெட்ரோல் பங்க் அனுமதிக்கு ரூபாய் 25,000 லஞ்சம் பெற்ற puducherry நகரமைப்பு குழும உதவியாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருபுவனை கலைத்தீர்த்தல் குப்பம் பகுதியில் புதிதாக பெட்ரோல் பங்க் திறப்பதற்கான அனுமதி பெற puducherry நகர அமைப்பு குழுமத்தில் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தை பரிசீலனை செய்த நகர அமைப்பு உதவியாளர் குமாரவேலு பெட்ரோல் பங்க் அனுமதிக்கு ரூபாய் 25,000 லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது. லஞ்சம் பெற்றுக்கொண்டு காலதாமதமாக அனுமதியும் கொடுத்திருக்கிறார். குமாரவேலு லஞ்சம் வாங்கியது ஆதாரத்துடன் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. போலீஸ் விசாரணையில் உதவியாளர் குமாரவேலு லஞ்சம் வாங்கிக் கொண்டு அனுமதி கொடுத்தது தெரிய வந்தது. இது தொடர்பான அறிக்கை தலைமை செயலருக்கு அனுப்பப்பட்டது. தலைமை செயலர் உத்தரவுப்படி குமாரவேலு சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுடன் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே விவசாய கிணற்றில் நண்பர்களுடன் குளித்த 12ஆம் வகுப்பு மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு உடலை மீட்ட வானூர் தீயணைப்புத் துறையினர். puducherry குருசுக்குப்பம் பகுதியை சார்ந்தவர் செல்வ கணபதி. இவரது மகன் மிதுன், வயது 17. இவர் puducherry பகுதியில் உள்ள அமலோற்பவம் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்று வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று 12ஆம் வகுப்பின் இறுதித் தேர்வை எழுதிய மாணவர் மிதுன் இவரது நண்பர்களான பூரணாங்குப்பம் பகுதியை சார்ந்த ஆதேஷ், விஸ்வா உள்ளிட்ட 3 நண்பர்கள் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் ஒட்டியுள்ள சின்னப்பேட்டை பகுதியில் விவசாய நிலத்தில் உள்ள 40 அடி ஆழம் கொண்ட கிணற்றில் குளிப்பதற்காக வந்துள்ளனர். இதில் முதலில் மிதுன் கிணற்றில் குதித்துள்ளார். கிணற்றில் குதித்த மிதுன் வெளியே வராததால் நண்பர்கள் இருவரும் உள்ளே குதித்து தேடியுள்ளனர். வெகு நேரமாகியும் மிதுன் வெளியே வராததால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் உதவியை நாடியுள்ளனர். அருகில் இருந்தவர்கள் ஆரோவில் காவல் நிலையத்திற்கும் மற்றும் வானூர் தீயணைப்பு துறைக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆரோவில் போலீசார் மற்றும் வானூர் தீயணைப்பு துறையினர் மாணவர் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மாணவன் மிதுன் உடலை வானூர் தீயணைப்பு துறையினர் மாணவன் உடலை மீட்டு puducherry இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry பாகூர் அருகே பட்டப்பகலில் கோவிலுக்குள் புகுந்து பூஜை பொருட்களை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். puducherry கரையம்புத்தூர் அடுத்த பனையாடிக்குப்பம் கிராமத்தில் அங்காளம்மன் கோவில் உள்ளது. நேற்று காலை பூஜைகள் முடித்து கோவிலை மூடிவிட்டு பூசாரி வீட்டிற்கு சென்றார். இந்நிலையில் கோவிலின் உள்ளே இருந்து சத்தம் கேட்டதால் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அருகில் சென்று பார்த்துள்ளனர். கோவிலின் கதவில் பூட்டு உடைக்கப்பட்ட நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உள்ளே சென்று பார்த்தனர். உள்ளே மர்ம நபர் ஒருவர் உண்டியலை உடைத்தும் அங்கிருந்த செப்பு குடம், அண்டா உள்ளிட்ட பூஜை பொருட்களை திருடும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். தப்பியோட முயன்ற அவரை பொதுமக்கள் மடக்கி பிடித்து கரையம்புத்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் வளவனூர் அடுத்த மோட்சக்குளம் மாரியம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் உதயபாரதி, வயது 19 என்பதும் இவர் மீது ஏற்கனவே கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த இரும்பு கம்பி மற்றும் திருடப்பட்ட பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து சப் இன்ஸ்பெக்டர் குமார் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry க்கு மத்திய மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி puducherry சட்டப்பேரவையில் 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
puducherry சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று திமுக, காங்கிரஸ் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தனிநபர் தீர்மானங்கள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மாநில மக்களின் எண்ணம் என்றும், எனவே தனிநபர் தீர்மானமாக இல்லாமல் அரசின் தீர்மானமாக மத்திய அரசுக்கு அனுப்ப முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தினார். இதனையடுத்து திமுக கொண்டு வந்த தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்படுவதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். puducherry சட்டப்பேரவையில் மத்திய அரசு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தற்போது 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்த நிலையில் பேரவையை காலவரையின்றி சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வலியுறுத்தி அவரது வீட்டை முற்றுகையிட முயன்ற முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி உட்பட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஊழல் வழக்கில் சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் puducherry அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த வழக்கில் puducherry பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கும் தொடர்பு உள்ளதாகவும் அவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் அவர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக கோரியும் காங்கிரஸ் கட்சியினர் அமைச்சர் லட்சுமி நாராயணன் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதற்காக காந்தி வீதி நேரு வீதி சந்திப்பிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் வீடு அமைந்துள்ள பெருமாள் கோவில் வீதியை நோக்கி பேரணியாக சென்றனர். அப்போது பேரணியாக வந்தவர்களை தடுப்புகளை அமைத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் சாலையிலேயே அமர்ந்து அமைச்சரை கைது செய்ய வலியுறுத்தியும் அமைச்சர் பதவி விலக கோரியும் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதனையடுத்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் நடைபெற்ற இப்தார் விருந்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் உட்பட திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். மத நல்லிணக்க அடிப்படையில் puducherry ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் இப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அளித்த இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசின் உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து ஆளுநர் மாளிகை சார்பில் ஏற்பாடு செய்திருந்த அசைவ விருந்திலும் அனைவரும் பங்கேற்று விருது உண்டனர். விருந்தில் Ambur mutton biryani, chicken kurma, veg biryani, வஞ்சர மீன் fry, kulfi, cauliflower pakoda, veg உருண்டை, நான், திராட்சை ஜூஸ் என 18 வகையான உணவுகள் பரிமாறப்பட்டது.
புதுச்சேரியில் ஆஷா பணியாளர்களுக்கு சம்பளம் ரூபாய் 18,000 உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்ததைத் தொடர்ந்து ஊழியர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். puducherry சுகாதாரத்துறையில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட ஆஷா பணியாளர்கள் ரூபாய் 10,000 ரூபாய் 18,000 சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நேற்று ஆஷா பணியாளர்களுக்கு ரூபாய் 18,000 சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இதனையடுத்து நேற்று மாலை சட்டப்பேரவைக்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ஆஷா பணியாளர்கள் மலர் தூவி வரவேற்பு அளித்து ஆளுயர மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். அப்போது சபாநாயகர் செல்வம் உட்பட பலரும் உடனிருந்தனர். பொதுப்பணித்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கிய விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சரின் வீட்டை முற்றுகையிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது சிபிஐயின் நேர்மையான விசாரணையை திசை திருப்பும் செயல் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம் செய்திருக்கிறார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், ஒரு துறையின் அதிகாரி செய்த முறைகேட்டிற்காக சம்பந்தப்பட்ட அத்துறையின் அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த துறையின் அமைச்சர் வீட்டை காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் முற்றுகை போராட்டம் நடத்தியிருப்பது கீழ்த்தரமான அரசியல் செயலாகும். இது சிபிஐயின் நேர்மையான விசாரணையை திசை திருப்பும் செயலாகும் என்றும் தெரிவித்தார். தனது 5 ஆண்டு கால ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தபோது அதற்கெல்லாம் பொறுப்பேற்று நாராயணசாமி முதல்வர் பதவியிலிருந்து தனது பதவியை ராஜினாமா செய்து விட்டாரா என்றும் கேள்வி எழுப்பினார். ஏனாம் பிராந்தியத்தில் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் அதிகார மோதலினால் கடந்த 40 நாட்களாக அங்கு குப்பை வாரப்படவில்லை. குப்பைகள் வாரப்படாமல் சுற்றுப்புற சூழல் கேடு ஏற்பட்டு மக்கள் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சனையில் துணைநிலை ஆளுநர் நேரடியாக தலையிட்டு ஏனாம் பகுதியில் வாரப்படும் குப்பைகளை தகுந்த இடத்தில் கொட்டுவதற்கு உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். puducherry எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் எய்ட்ஸ் பற்றி திறன் மேம்பாட்டு பயிற்சியை ஆளுநர் கைலாசநாதன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். puducherry தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற HIV AIDS குறித்து திறன் மேம்பாட்டு பயிற்சியை ஆளுநர் கைலாசநாதன் துவக்கி வைத்தார். சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்த்குமாரே வரவேற்றார். அமைப்பின் துணை இயக்குநர் அனுப்குமார் பூரி நோக்கவுரை வழங்கினார். எய்ட்ஸ் பற்றி விழிப்புணர்வு அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடையும் வகையில் நோய் பரவும் முறை, அதனை தடுக்கும் முறைகள் பற்றி பயிற்சியும் அளிக்கப்பட்டது. சங்கத்தின் மூலமாக தொலைக்காட்சி, வானொலி, சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் செவ்வேல், மருத்துவர்கள் உதயசங்கர், ஐயப்பன், சங்க இணை இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி, சிவானி, காங்கேயன் உட்பட பலர், பல்வேறு கல்லூரிகளின் முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் வணிகர்கள், நகைக்கடை உரிமையாளர்கள் நல்லுறவு ஆலோசனைக் கூட்டம் இன்ஸ்பெக்டர் சுரேஷ்பாபு தலைமையில் நடைபெற்றது. கண்டமங்கலம் பகுதியில் திருட்டு மற்றும் குற்றங்களை தடுப்பது குறித்து வணிகர்கள் மற்றும் அடகு கடை உரிமையாளர்களுடன் போலீசார் நல்லுறவு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு இன்ஸ்பெக்டர் சுரேஷ்பாபு தலைமையேற்று வணிகர்களுக்கு ஆலோசனை வழங்கி பேசினார். அப்போது குற்றங்களை தடுக்கவும் குற்றவாளிகளை எளிதில் அடையாளம் காணவும் ஒவ்வொரு கடையிலும் கண்காணிப்பு கேமரா கொடுக்க வேண்டும். சந்தேகப்படும் நபர்கள் கடைகளுக்கு வரும்போது உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் கடைகளில் கஞ்சா, குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடாது. மீறி விற்பனை செய்யும் கடை உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். கூட்டத்தில் கண்டமங்கலம் பகுதியை சார்ந்த வியாபாரிகள், நகைக்கடை உரிமையாளர்களும் கலந்து கொண்டனர். காரைக்கால் நிரவி திருப்பட்டினம் பகுதிகள் பாஜக சார்பில் ரம்ஜான் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. ரம்ஜான் பண்டிகை இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இந்த மாதம் முழுவதும் இஸ்லாமியர்கள் மிக கடுமையான நோன்பு கடைபிடிப்பது வழக்கம். புனித ரமலான் மாதத்தில் நோன்பு கடைபிடிப்பது என்பது இஸ்லாமின் 5 முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாகும். இறைவன் புனித குமாரனை உலகிற்கு அருளிய மாதம் என்பதால் ரமலான் மாதம் மிகவும் புனித தன்மை நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நிலையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்கு உட்பட்ட இஸ்லாமியர்களுக்கு பாஜக காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் ஏற்பாட்டில் சுமார் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ், தொகுதியின் தலைவர் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் மற்றும் நிரவி திருப்பட்டினம் தொகுதியை சார்ந்த திரளான இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டனர். மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணுவப்பேட்டை பகுதியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய மக்களுக்கு திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் சொந்த செலவில் ரம்ஜான் பொருட்களின் தொகுப்புகளை வழங்கினார். puducherry மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அறிவுறுத்தலின்படி திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் தலைமையில் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கணுவாப்பேட்டை பகுதியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய மக்களுக்கு திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் சொந்த செலவில் அரிசி உள்ளிட்ட 10 மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் புஷ்பராஜ், முன்னாள் செயலாளர் சாரங்கம் முருகதாஸ், பொருளாளர் தக்ஷாமூர்த்தி, அருணகிரி, MS Murali, Kanuvapettai கிளை செயலாளர் கந்தவேல், சரவணன், CS மணி, சிவராமன், ராஜா மற்றும் கழக உடன்பிறப்புகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூரில் ஆல்பா ஃபவுண்டேஷன் கிராம வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. puducherry வில்லியனூர் பகுதியில் ஆல்பா ஃபவுண்டேஷன் சார்பில் கிராம வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற காவல்துறை அதிகாரி கலைச்செல்வி மற்றும் கலைத்துறை அதிகாரி அபிராமி ஆகியோரை ஆல்பா ஃபவுண்டேஷனர்ஸ் முதன்மை பொறுப்பாளர் புவனேஸ்வரி வரவேற்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மகளிர் குழுவினரை ஆல்பா ஃபவுண்டேஷன் உறுப்பினர்கள் ஆரோக்கிய மேரி மற்றும் மகேஸ்வரி அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி பேசினர். மேலும் மகளிர் தின விழாவில் பெண்களுக்கான முன்னுரிமை பற்றியும் பெண்களுக்கு எதிராக ஏற்படுகின்ற சமூக மாற்றங்களை எதிர்கொள்வதை பற்றியும் சிறப்பு விருந்தினர்கள் கலந்துரையாடினர். இந்த விழாவில் வில்லியனூர் குழுவினர்கள் தலைவர் பிரபாவதி, செயலாளர் ராஜேஸ்வரி, பொருளாளர் அமுதா, அருள்மேரி, உறுப்பினர்கள் கீதா மற்றும் திரளான மகளிர் கலந்து கொண்டனர்.